சமீபத்தில் இந்து முன்னணி சார்பிலே மிகவும் சிறப்பான முறையிலே முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டிலே ஒரு சிறிய வீடியோ கிளிப் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதிலே கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இந்துக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிலரது புகைப்படங்கள் அங்கே ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதிலே காட்டப்பட்டுள்ள அனைவருமே இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து கொண்டே இருப்பவர்கள். இந்து மக்களுடைய மனது புண்படும்படி பல்வேறு அறிக்கைகளையும் செயல்கள் மூலமாக நிரூபித்தவர்கள் அவர்கள். கடவுளை கண்டவன் முட்டாள், காட்டுமிராண்டி என்று பல்வேறு வசனங்களில் பேசக்கூடியவர்கள். இந்து முன்னணி என்பது ஒரு இந்து மக்களுக்காக இயற்றப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பானது எப்பொழுதெல்லாம் இந்துக்களுக்கு பிரச்சனைகள் வருதோ, இந்துக்களை பற்றி தவறாக பேசுகிறார்களோ, அவர்களுக்கு எதிரான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதை எதிர்க்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள் இந்து முன்னணியினர். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறாது, மக்கள் பெருமளவிலே வரமாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த எதிரிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட மக்களை பார்த்து இப்பொழுது அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.